கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 65:2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆமென். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், தாவீது ஆண்டவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார், ஜெபத்தை கேட்கிறவர். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன். மீகா ஆண்டவருக்கு ஒரு பெயர் வைக்கிறாரு, தடைகளை நீக்கி போடுகிறவர். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்றார், ஆண்டவர் யாரா? ஜெபத்தை கேட்கிறவர். அல்லேலூயா. ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர், ஜெபத்தை தள்ளாதவர், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன், ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆகவேதான் அங்கே அழகாக சொல்றார், நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னார், ஜெபத்தை கேட்கிறவர். அல்லேலூயா. இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, நம்முடைய தேவன் 22ஆம் சங்கீதத்தில் சொல்றாரு, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். முகத்தை மறைக்காதவர், அற்பமாய் எண்ணாதவர், அருவருக்காதவர், கூப்பிடும்போது கேட்டருளுகிற தேவன். குஷ்டரோகியாக இருக்கட்டும், லஞ்சம் வாங்கின சகேயுவா இருக்கட்டும், குருடனாக இருக்கட்டும், என்னிடத்தில் வருகையில் நான் புறம்பே தள்ளுவதில்லை சொன்ன ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அதான் அழகாக சொல்றார் சங்கீதக்காரன், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார். அவர் நம்முடைய தேவன், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அநேக ஜெபங்களுக்கு நமக்கு பதில் கொடுத்திருக்கிறார். சாட்சிகள் சொல்லப்போனால் நேரம் போதாது, அவ்வளவு காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். ஆகவே தொடர்ந்து நாம் ஜெபிக்கிறதை மறக்காமல் ஆத்துமாக்களுக்காக, தேசத்துக்காக, ஊழியங்களுக்காக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் கேட்டு ஏற்ற நேரத்தில் பதில் கொடுத்து நம்மை சந்தோஷிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் யார் என்று நாங்கள் பார்த்தோம். நீங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன் அப்பா, அருவருக்காதவர், புறக்கணிக்காதவர், முகத்தை மறைக்காதவர். ஆமாண்டவரே, எல்லாருக்கும் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்கு நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.